நண்பர்களே, இந்த உலகம் நூல்களால் தான் இருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் நூல்களை படிக்கிறோமோ இல்லையோ, வாசிக்கிறோமோ இல்லையோ, அதை நம்முடைய வீட்டின் அறைகளிலே வைத்திருக்கிறோமோ இல்லையோ, பூஜை அறைகள் இருக்கின்றன. இருபதுக்கு இருபது என்று பெரிய பெரிய பெட்ரூம்ஸை நாம் கட்டுகிறோம். அதோடு அட்டாச் பாத்ரூம் வேறு இருக்கிறது. அத்தனை வசதிகளும் இருக்கிறது. அந்த நூல்களை வைப்பதற்காக ஒரு சின்ன அலமாரி ஏதாவது ஒரு வீட்டிலே இருக்கிறதா என்று நாம் யோசித்து பார்த்தால் இல்லை என்று நாம் கசப்பான ஒரு உண்மையை சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. மனிதன் எப்ப நாகரிகம் அடைந்தான்? மனித சமூகம் எப்பொழுது நாகரிகம் அடைந்தது? ஒருவர் சொல்வார், மனிதன் எப்பொழுது சக்கரத்தை கண்டுபிடித்தானோ அப்பொழுதுதான் மனித சமூகம் நாகரிகம் பெற்றது. இன்னொருவர் சொல்வார், மனிதன் எப்பொழுது தீயை கண்டுபிடித்தானோ, தீயினுடைய பயன்பாட்டை புரிந்து கொண்டானோ அப்பொழுதுதான் அவன் நாகரிகம் அடைந்தான். இன்னொருவர் சொல்வார், இல்லை இல்லை, எப்பொழுது மனிதன் வேளாண்மை செய்ய தொடங்கினானோ அப்பொழுதுதான் அவன் நாகரிகம் அடைந்தான் என்று. ஆனால் ஒரு எழுத்தாளன் சொல்லி இருக்கிறான், நீங்கள் ஆழமாக யோசிக்க வேண்டும், மனிதன் எப்பொழுது நாகரிகம் அடைந்தான்? மனிதன் எப்பொழுது இன்னொரு மனிதனுக்கு உதவத் தொடங்கினானோ அப்பொழுதுதான் அவன் நாகரிகம் அடைந்தான் என்று அந்த எழுத்தாளர் சொல்லுகிறார். எவ்வளவு ஆழமாக அவர் யோசித்திருக்கிறார் பாருங்கள்.